வணக்கம். எளிமை நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய தினம் குழந்தைகளுக்கு தேவைப்படுகின்ற உடற்பயிற்சிகள், உள ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் தொடர்பாக தான் கதைப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களோடு இணைந்திருக்கிறார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி மீனா குமாரி கனராஜ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். குறிப்பாக இந்த குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு ஆன உடற்பயிற்சிகள், உடல் ஆரோக்கியத்தை பற்றி பெரிதாக யாரும் கணக்கில் எடுப்பதில்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையை பொறுத்தவரையில் நிறைய சிறுவர்கள் உடற்பருமன், ஒபேசிட்டியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய நிறைய நோய்கள் வந்திருக்கு. ஆனால் பெற்றோர்கள் சொல்கிற என்ன விஷயம், சின்ன பிள்ளை தானே, சாப்பிட்றது சாப்பிட்டுட்டுமே, இதில் என்னத்தை நீங்கள் கட்டுப்படுத்த போகிறீங்க, நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருக்கிறீங்க இல்லையா?
ஓ!
இது உண்மையாக நடக்கிற விஷயம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மை. பெற்றோர்கள் தான் முதல் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், பிள்ளைங்க ஆரோ ஆரோக்கியமாக இருந்தா தான் நம்ம எந்த வேலைகளையும் சிறப்பாக செய்யலாம். நம்மள மாதிரியே நம்மளுடைய பிள்ளைகளும் எதிர்காலத்தில் நோயில்லாமல் வாழ்வதற்கு ஏன்னா ஏனென்றால் இன்றைய காலகட்டங்கள்ல நாம குடுக்கிற உணவே முழுக்க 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 கெமிக்கலாவே இருக்கு. அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் ஆக்டிவ் ஆகக்கூடாது அப்படின்னு சொன்னா, நீங்க கட்டாயம் பிள்ளைகளில் உடலில் கவனம் செலுத்துவது பெற்றோர்களுடைய தலையாய கடமையாக உள்ளது. உண்மையாக சொல்லணும்னா, பெற்றோர்கள் வீட்டில் உணவை சமைத்து பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அப்ப அந்த ஒபிசிட்டி ப்ராப்ளம் வராது. காலை உணவு முடிந்த வரைக்கும் சிறுதானிய உணவுகள் அப்படின்னு நம்ம எப்பயுமே நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதை கட்டாயமாக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு விருப்பம் இருக்காது. அவங்களுக்கு பே அதாவது துரித உணவுகளை நம்ம கொடுத்து பழக்குனதுனால அந்த பயறு வகைகள், கடலை வகைகள் இதுகள் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதை நாம் கொடுப்பதற்கு நாம தான் வழிவகுக்கணுமே தவிர பிள்ளைகள் இல்லை. ஏன்னா அவங்க கேட்பாங்க. நாம் மாற்றி அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். நாம எடுத்துக்கொண்டா பிள்ளையும் எடுத்துக்கொள்ளுமா இல்லையா? நாம பிள்ளைக்கு பயரை அவிச்சிட்டு நம்ம ரொட்டியோ பானோ சாப்பிட்டா சாப்பிடுமா?
சாப்பிடு.
ஆஹா. அப்ப நாமும் அவர்களோட உட்கார்ந்து பயரோ கடலையோ என்ன உணவாக இருந்தாலும் அவர்களுக்கும் கொடுத்து நாமும் ஒரு கோப்பையில போட்டு எல்லாருமே உட்கார்ந்து சாப்பிட்டோம்னா கட்டாயம் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க.
இப்போ நீங்கள் சொன்ன இந்த சிறுதானியங்கள், கடலை, கௌப்பி, பயறு, இப்படியான விஷயங்கள் எடுக்கிறதும் கஷ்டமாக இருக்குது, பார்க்குறதும் கஷ்டமாக இருக்குது, நிறைய வீடுங்கள் அதை சமைக்கிறதும் கஷ்டமாக இருக்குது. என்ன செய்யலாம்?
அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸியான உணவு. ஏனென்றால் நைட்டு க கடலையோ பயரோ எதுவாக இருந்தாலும் தண்ணியில் ஊற வச்சிருவோம். காலையில் நம்ம நீங்கள் வே வேலைக்கு போகிறவங்கள போகிறவங்களா இருந்தாலும் கூட பணிக்கு செல்வதற்கு முன்னால் இதை மொதல் காலையில் எலும்புன கைக்கே மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு வாஷ் எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கடலையை கழுவிட்டு வேக வைக்கிறீங்க. அதுக்கு அடுத்து அடுத்த பணிகளாக உங்களுடைய மதிய உணவையும் அடுத்த அடுப்பில் ப்ரிப்பேர் பண்ணலாம். பானை வாங்கி அதுக்கு ஒரு சம்பல் அரைக்கிறதுக்கு தேங்காவை திருவி அதுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி ஒரு சம்பல், தேங்காய் சம்பலாக இருக்கட்டும், இல்லை வெங்காயம் சீனி சம்பலாக இருக்கட்டும், அதுக்கு டைமிங் எடுக்கிறத விட இந்த மாதிரி பயறு வகைகள், கடலை வகைகள் காலையில் சிறந்த உணவாக இல்லையா? இதுக்கு ஒன்றுமே இல்லை.
நிச்சயமா
கடலையே நீங்கள் எலும்புனோன்னா கழுவுனதை வேக போட போகிறீங்க. வெந்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவை என்றால் தாளிப்புக்கு பிள்ளைகளுக்கு சுவையை கூட்டி தருவதற்காக தேங்காய், கேரட்டு இதுகளெல்லாம் காலையிலேயே போட்டு நீங்கள் கொடுக்கும்போது கருவேப்பிலையை சிறிது சிறிதாக நறுக்கி அதில் போட்டு லைட்டாக ஒரு தேசிக்காவை பிழிஞ்சு நீங்கள் காலையில் கொடுத்து பாருங்கள். சூப்பராக பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் கடலைங்கும்போது சாப்பிட மாட்டாங்க. சுவையை கூட்டுவதற்கும் நிறத்தை கூட்டுவதற்கும் கேரட்டு, கோவா, பிப்பிங்கா இந்த மாதிரி கொடுக்கும்போது அது நியூட்ரிஷன், அதாவது அவங்களுக்கு சத்தாகவும் மாறுது. அவங்களுக்கு அது உடலுக்கு தேவையான ஆற்றலையும் தருவதற்கு இது உறுதுணையாக இருக்கு.
இந்த உடற் ஆரோக்கியம் என்பது குழந்தைங்களுடைய வளர்ச்சி பாதையிலையும் தடையாக இருக்குது. அதே நேரத்தில் என்ன சொல்கிறது, மன அமைதியையும் அது கெடுக்கிறதா இருக்குது. உடல் ஆரோக்கியம் ஒரு சிறுவர்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் அவரும் பாதிக்கப்படுறார், வீட்டில் இருக்க பெற்றோரும் பாதிக்கப்படுறாங்க, சமூகமும் பாதிக்கப்படுது. பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னா நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது இல்லையா? இப்போ இந்த உடல் ஆரோக்கியத்தில் ஏன் பெற்றோர்கள் பெருசாக கணக்கெடுக்கிறது இல்லை சிறுவர்களுக்கு?
இங்கே உள்ள கிளைமேட் அப்படி அப்படிங்கிறத ஆழமாக முன்னோர்கள் பதிய வச்சுருக்காங்க. உண்மையாகவே இப்போ சைனஸ் பிரச்சனை வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் பெற்றோர்களுக்கு இருந்தால் பிள்ளைங்களுக்கும் இருக்கும், வரும், கட்டாயம் வரும். அது வராமல் பாதுகாத்து கொள்வதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற டெக்னிக்கல் வந்து அவங்களுக்கு தெரியலை அப்படின்னா அறியாமைன்னு தான் சொல்லணும். அலட்சியம். அடுத்தது, சரி நமக்கு இருக்குது தானே, நம்ம பிள்ளைங்களுக்கும் இருக்கும், நம்ம ஜீனில் வந்தவங்களுக்கு அதுவும் இருக்கும் அப்படிங்கிற அந்த அலட்சியமும் அந்த இடத்துல வேலை செய்யுது. அந்த மாதிரி இல்லாமல் நாம் அந்த இடத்துல நாம் கஷ்டப்பட்டோம், நம்ம பிள்ளை கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, முன் வந்து இந்த பிள்ளைக்கு இந்த நோய் வராமல் இருப்பதற்கு நாம் என்ன பண்ணணுங்கிறத யோசிக்க ஆரம்பிக்கும் போது சிறு வயதிலிருந்தே அதை பழக்கத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க.
இப்போ உண்மையாகவே நாங்கள் சாப்பிடுகின்ற உணவுகளுக்கும் எங்களுடைய குணங்களுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. அந்த காலத்திலே சித்தர்கள், முனிவர்கள் இப்படி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் அதிகமான கோபத்தோடையும் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனோடையும் இருக்கிறதுக்கு நாங்கள் சாப்பிடுகின்ற உணவுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது இல்லையா?
கட்டாயமாக உணவுல க உணவுக்கும் நம்மளுடைய குணங்களுக்கும் தொடர்பு இருக்குது. அதாவது அதை வந்து மூன்று வகையாக கு பிரிச்சிருக்காங்க. தாமச, ரஜோ, சாத்வீக உணவுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சாத்வீக உணவுகள் அதாவது கீரை வகைகள், ப மரக்கறிகள் இதுகள் எல்லாம் வரும். ரஜோ உணவுகள், தாமச உணவுகள் இதெல்லாம் மந்தமான புத்தியை கொடுக்கும். அதே போல் ஆக்ரோசமான உணர்வையும் தூண்டக்கூடியது தான். அந்த மாதிரி உணர்வுக்கும் நாம் உண்ணி உண் உண்கின்ற உணவுக்கும் தொடர்பு அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. என்ன மாதிரி இப்போ காரம் கூட சாப்பிட்டீங்கன்னா கோபம் கூட வரும். அப்படி
ஆனால் கோபம் வாரவங்க நிறைய பேர் காரம் சாப்பிட்றது இல்லைன்னு சொல்கிறாங்களே.
சாப்பிட்றதே இல்லை, உண்மை அதுதான். ஏன்னு சொன்னால் காரம் என்பது வேற அது உணர்வில் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் உண்கின்ற உணவில் அது வந்து இயற்கையான முறையில் முந்தைய காலத்துலலாம் மிளகு தான் பயன்படுத்தினாங்க. இப்போ வந்து மிளகாய், செத்தல் மிளகாய்ன்னு சொல்லுவாங்க இங்கே. அதை வந்து பவுடர் பண்ணுறது அது ஃபுல்லாகவே வந்து நல்லதா அப்படின்னு கேட்டால் உடலுக்கு தீங்கு. ஆனால் மிளகு என்பது உடலுக்கு ஆரோக்கியம். அதனால தான் அந்த காலத்தில் பகைவர் வீட்டில் உண்டாலும் கூட மிளகு கையில் இருந்தால் பயப்பட தேவையில்லை. பத்து மிளகு இருந்தால் விஷத்தை சாப்பிட்டாலும் முறிக்கக்கூடிய தன்மை இருக்காம்
இயற்கையாக கிடைக்கக்கூடிய மிளகு.
மிளகு. அதனால தான் பகைவர் வீட்டிலையும் உண்ணும்போது மிளகை பத்து கையில் வைத்து உண்டேன்னா அவங்க அந்த உணவில் என்ன இதை போட்டிருந்தாலும் இந்த மிளகை சாப்பிடும்போது அந்த எல்லாமே அடிபட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் உணவுக்கும் நாம் அந்த குணத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. இப்போ மாமிச உணவுகள் அப்படிங்கும்போது மாமிசம் அப்படின்னாலே பிற உயிரை வதம் செய்கிறது. இப்போ அந்த வதம் செய்கிறதுங்கிறது நமக்கு இருக்கா அப்படின்னா இல்லை, அது விலங்கினங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இறை தேட இயலல. அப்போ தனக்கு முன்னால் இருக்கிற வலிமை குன்றிய மிருகங்களை தனக்கு உணவாக இறைவன் அவர்களுக்கு படைக்கப்பட்டது, மனிதனுக்கு படைக்கப்பட்டது அல்ல. நாம் அந்த உணவை உண்ணும்போது நமக்கும் அந்த குணங்கள் தான் எழுச்சி பெறும்.
மாமிச குணம், மாமிச உணவு சாப்பிட்டால் சில வேளை மிருக குணங்கள் தலை விரித்து ஆடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாம் கட்டாயம்.
சரி, அதுக்கான நாங்கள் மாமிச உணவு உண்ணுவதை வந்து நாங்கள் நிறுத்தணும், தடை செய்யணும் என்று சொல்லலை.
அதெல்லாம் நான் சொல்லவில்லை. உண்மையாகவே எந்த உயிருக்கும் துன்பம் தரக்கூடாது. பிற உயிரை துன்புறுத்தாமல் நீங்கள் எடுத்துக்கிறது உங்களுக்கு சிறந்தது.
வீடுகளில் நாங்கள் தியானம் செய்கிறது ஒன்று வீட்டு சூழலுக்கு நல்லம், எங்களுக்கு நல்லம், படிக்கின்ற பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு தான் அவர்களுக்கு நல்லம். மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பில் சிந்தனையை செலுத்தி சிந்தனை சிதற விடாமல் முன்னோக்கி செல்வதற்கு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக இது இருக்கும். ஆனால் நிறைய பேர் வீடுகளில் செய்கிறத தவிர்க்கிறாங்க. ஒரு கேள்வி இருக்குது, வீடுகளில் சிறுவர்களுக்கு தியானம் செய்யலாமா? முறையாக கற்றுக்கொண்டு தான் செய்யலாமா? இல்லை உங்களை போன்ற இல்லத்தரசிகள் அம்மாக்கள் அவங்களுக்கு பயிற்றுவிக்கலாமா?
முறையாக கற்றுக்கொள்வதுக்கு ஒரு வயது இருக்குது. இப்போதைக்கு பிள்ளைங்களுக்கு தியானத்தை கற்றுக் கொடுக்கலாம். எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ கோயிலுக்கு போகிறோம், அங்கே உட்காந்து தட்சிணா என்ன கடவுளையாவது உற்று நோக்கணும் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லும்போது அவங்களோட நேர்முகம் வந்து கடவுளை உற்று நோக்கும்போது சி கவனம் சிதறாது. அதையே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. நாம் என்ன சொல்கிறோமோ அதை உள்வாங்குற கெப்பாசிட்டி நிறையாவே குழந்தைகளுக்கு இருக்குது. அவங்க சுற்றிலும் பார்த்தாலும் நான் உன்னிடம் சொன்னது அந்த கடவுளை உற்று நோக்கவும் அப்படின்னு சொன்னால் அதையே பார்க்க சொல்லணும். இல்லை ஒரு ஃப்ளவரை கொடுத்து அதையே பாருங்க, எத்தனை பெட்டல்ஸ் இருக்குது, அதனை அதெல்லாம் கவுண்ட் பண்ணி அதெல்லாம் மைண்டுக்கு எடுங்க, அதனுடைய விரிவு எவ்வளோ அழகாக இருக்குது, அதை உள்முகமாக பாருங்க. அதாவது கண்ணை திறந்து முத ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஃப்ளவரை பார்க்க சொல்லணும். பார்த்ததுக்கப்புறம் கண்ணை மூடினாலே அந்த ஃப்ளவர் அவங்க கண்ணு முன்னால் வரும். ஏன்னா இப்போ கடைசியாக எதை பார்த்தாங்களோ அது இயற்கையாகவே நமக்குன்னு இல்லை குழந்தைகளுக்கும் இருக்குது. அந்த உருவம் கண் முன்னால் வரும். அப்போ அந்த நல்ல மொட்டு விரிந்த ஏதாவது ஒரு பூவை கொடுத்து அதை அழகாக பாருங்க, அதில் எத்தனை இதழ்கள் இருக்குது, அது எவ்வாறு இருக்குது, என்ன நிறத்தில் இருக்குது அப்படிங்கிறத மொதல் பார்க்க சொல்லுங்கள். மெது மெதுவாக ஒன்றொன்னா சொல்லி சொல்லி பார்க்க சொல்லிட்டு கண்களை மூட சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதையே நீங்கள் இப்போ கையில் பார்த்ததை கண்கள் மூடி நினைவின் மூலமாக அதை உற்று நோக்கவும் அப்படின்னு சொன்னால் பிள்ளைங்க அதை பார்ப்பாங்க. அதுக்கடுத்து எத்தனை இதழ்கள் இருந்துச்சு, என்ன கலரில் இருந்துச்சுன்னு கேள்வியை கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவாங்க. இதுவும் எளிய முறையில் தியானம். அடுத்தது ஹாக்கினி முத்திரைன்னு கைகளை இப்படி வைக்கணும். எல்லா விரல்களையும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி இப்படி நெஞ்சுக்கு நேராக கைகள் இவ்வாறு வைத்து இந்த ஹாக்கினி முத்திரை பழக்கலாம். பிள்ளைங்களுக்கு மெமரி பவர், நினைவாற்றல் திறனை மேம்படுத்த கூடுவதற்கு இது உறுதுணையாக இருக்கு. ஹாக்கினி முத்திரை இவ்வாறு வைத்து ஒரு ஐந்து நிமிஷம் வச்சிருக்கணும். இந்த கை விரல்கள் நுனிகளில் ஒரு உணர்வு இருக்கும், அதையே உற்று நோக்குவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் கை வலி வந்துடும், பிள்ளைங்க இப்படி வச்சிருவாங்க. பரவாயில்ல, கீழே விட்டுட்டு திருப்பி ஒரு ஐந்து மூச்சு நிமிஷம், இப்படி அஞ்சு அஞ்சு மூச்சு நிமிஷம்னு ஸ்டார்டிங்கில் பழகி ஏழு ஒம்பது மூச்சு நிமிஷம், அடுத்தது ஐந்து நிமிடம் அல்லது ஏழு நிமிடம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹாக்கினி முத்திரையை வச்சிருந்தாலே பிள்ளைங்களுக்கு நினைவாற்றல் திறன் வந்து அளவுக்கு அதிகமாக அதிகரிக்கும்.
இந்த விஷயத்தை நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற பெற்றோர்களும் முயற்சி செய்து பார்க்கலாம் இல்லையா?
கட்டாயம் செய்யலாம். அதுக்கு தான் நான் செய்து காட்டினேன். இந்த விரல் நுனிகள் ஒன்றை ஒன்று ஒட்டி இருக்கணும், கைகள் ஓப்பனில் இருக்கணும். எந்த ஃபிங்கர்ஸும் எந்த ஃபிங்கர்ஸோடையும் ஒட்டி இருக்கக்கூடாது. கரெக்டாக நெஞ்சுக்கு நேராக முதுகு தண்டுவடம் நேராக அமர்ந்தவாறு கண்கள் மூடி இப்படியே கவனிக்க சொல்லுங்க. கொஞ்ச நேரம் கண்ணை மூடும் புள்ள இப்படி டக்குன்னு கையை எடுத்துரும். திருப்பியும் பரவாயில்ல, நீங்களும் செய்யணும். நாம செய்தால் பிள்ளையும் செய்யும்.
இதுக்கு பிறகு வேற என்ன செய்முறைகள் வீட்டிலேயே நாங்கள் சிறுவர்களுக்கு தியானத்தை கற்பிக்கலாம்னு சொன்னால் வேறு எதுவும் செய்முறைகள் இருக்கா?
தியானம்னு சொன்னீங்கனாலே பிள்ளைங்க உட்காராது. இப்படி சின்முத்திரையில் வச்சுட்டு அவங்க டிவி பார்க்குறதா இருக்கட்டும், சும்மா இருக்கிற நேரம் இந்த விரல்களை ஆக்டிவ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய மைண்ட் வந்து அந்த கன்சன்ட்ரேஷன் பவர் வந்துடும். தியானமும் உறுதுணையாக வரும்.
உறுதுணையாக வரும். இப்போ தியானம் செய்கிறது அப்படின்னு சொன்னாலே சமூகத்தில் ஒரு கருத்து இருக்குது, நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவித்து முடித்தவர்கள் தான் இந்த தியானத்துக்கு போவார்கள், ஆன்மீகம் சார்ந்து போவார்கள் என்று ஒரு எழுதப்படாத ஒரு விதி சமூகத்தில் இருக்குது. இளைஞர்கள் யுவதிகள் போகலாம்ல, இல்லை எந்த தவறும் இல்லையே. ஆனால் அவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் குறைவாக தான் இருக்குது.
இல்லை, கட்டாயம் இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் தான் இது தேவையாக இருக்குது. ஏன்னா இன்றைய காலகட்டங்களில் நீங்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்றால் அதற்கு மனம் ஒரு நிலைப்பட்டால் மட்டும்தான் நீங்கள் அதில் நல்லா ஷைன் பண்ண இயலும். அதற்கு உறுதுணையாக உள்ளதுன்னா இந்த தியானத்தை தான் நம்ம கை கடைப்பிடித்தே ஆகணும். அதை வந்து யூடியூப் மூலமாக பல பேர் கற்றுக்குறாங்க. அதனால் மனம் பாதிக்கப்பட்டும் புத்தி பேதலிச்சும் போயிடுறாங்க. அதை தகுந்
அது திருப்பி ஒரு விளக்கமாக சொன்ன யூடியூப்பில் கற்றுக்கொள்கிறத பிள்ளையான விதத்தில் கற்றுக்கொள்றதால சொல்கிறீங்க.
அதாவது யூடியூப்ல அட்டமா சித்திகள், இப்போ நாங்கள் யோகா சென்டர் நடத்துறதுனால பலரும் வந்து கேட்குறாங்க யங்ஸ்டர்ஸ் அட்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லி. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக ரூம் கதவை பூட்டிட்டு தியான நிலைக்கு போகணும், அந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறது ஒரே நாளில் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடைக்காதே. எவ்வளோ காலங்கள் தவம் செய்தவங்கள் எத்தனையோ ஜென்மங்கள் யுகங்கள் எடுத்து தான் அவங்களே இதில் சித்தி பெற்றிருக்காங்க. நம்ம எடுத்த உடனே செய்ய இயலுமானா இயலாது. அப்போ முயற்சி செய்யணும். சிறுக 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 முதல் முயற்சி செய்யணும். அதை முறையாக ஆசிரியர் குருவின் மூலமாக கற்றுக்கொண்டு அதை நாம வாழ்க்கையில் கடைபிடித்து கொண்டு நாமும் அதை பின்பற்றி வந்தோம் என்றால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். அட்டமா சித்தி சாத்தியமான இந்த காலகட்டங்களையும் யாருக்கும் சாத்தியமாகலாம். அது உங்களுக்கு கொடுப்பனை இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு சாத்தியமாகும்.
இவ்வாறான தியான முறைகள், யோகாசனங்கள், அட்டமாசித்திகளை கற்றுக்கொள்ளும் போது ஒரு குருவின் ஆலோசனை கீழே தான் நாங்கள் கற்றுக்கொள்ளணும். யூடியூப்பை குருவாக எடுத்து நாங்கள் கற்றுக்கொண்டால் நீங்கள் சொன்ன மாதிரி புத்தி பேதலிக்கலாம், சில வேளை அவர்கள் வேறு எந்த பாதிப்புக்கும் உள்ளாகலாம் இல்லையா?
பாதிப்புக்கும்
நிறைய பேர் இதை தான் ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இது ஆரோக்கியமற்ற ஒரு விஷயமா மாறிக்கொண்டு இருக்கு இல்லையா?
இல்லை, யூடியூப்லேயே பாருங்கள். உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணும்போது ஒரு சில தியான முறைகள் எளிய முறையில் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தெளிவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் கொடுப்பாங்களே தவிர தியானத்தை அதுலேயும் தகுந்த குருவின் துணை வழிகாட்டுதலோடு நீங்கள் இதுக்கு மேலே கற்றுக்கொள்ளுங்கள்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணவே மாட்டாங்க. அட்டமா சித்தி சித்தர்கள் அந்த காலத்தில் அட்டமா சித்தி செய்து தான் அவங்க அவங்க வந்து சித்தி பெற்றிருக்காங்க. ஆனால் இந்த காலத்தில் அது சாத்தியமான அவர்கள் வழியில் வந்த யாரோ ஒருவருக்கு, இப்போ சாதாரணமாக ஏழாம் அறிவு படத்தை பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த ஜீனில் வந்த யாரோ ஒருத்தருக்கு அது சாத்தியமாகுதா இல்லையா? எல்லாரும் அவர்களுக்கு பின்னால் வந்திருக்கோம். யாரோ ஒரு சித்தர்களுடைய வாரிசாக நாமளும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தூண்டி விடுறதுக்கு ஒரு குரு கட்டாயம் தேவை. அது உங்களுடைய முன்னோர்களாக இருக்கிற எந்த சித்தர்களாக இருக்கலாம், யா ஞானிகளாக இருக்கலாம். அது உங்களுடைய பிராப்தம்.
சில வேளை அது நீங்களாக கூட இருக்கலாம், நானாக கூட இருக்கலாம், முன்ன கேமரா இயக்கி கொண்டிருக்கின்றது அவர்களாக கூட இருக்கலாம் இல்லையா?
யாராகவும் இருக்கலாம்.
அந்த தூண்டலை நாங்கள் மேற்கொள்ள வேணும்.
ஆமாம், ஒரு விளக்கை ஏற்றும் போது அழகா நெய்யோ எண்ணெயோ ஊற்றி அந்த வெளிச்சத்தை பொருத்தி வைக்கணும். அந்த தீபத்தை ஏற்றணும்னா ஒரு தகுந்த ஒரு தீப்பெட்டி குச்சி வேணும். அது யாருங்கிறத தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
எளிய முறையில் தியானம் கற்றுக்கொள்வதற்கு பல வழிகள் இருக்கின்றன. ஆனால் முறையான விதத்தில் நாங்கள் எவ்வாறு கற்றுக்கொள்வது, அதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. அந்த கேள்வியை நான் உங்கள்கிட்டயே கேட்குறேன். எளிய முறையில் நாங்கள் எப்படி தியான முறைகளை கற்றுக்கொள்ளலாம்? குருவின் கீழே கற்றுக்கொள்வது ஒரு முக்கியமான முறையாக இருந்தாலும் இப்போ நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் எளிய முறையில் செய்கிறதுக்கான வழிமுறைகளை செய்து காட்ட முடியுமா அல்லது சொல்ல முடியுமா?
கட்டாயமாக நான் வழிகாட்ட இயலும். என்னால் முடிஞ்சது. ஏன்னா நான் கற்றது சிறிதளவு, கல்லாதது கடல் அளவு. அதில் எனக்கு தெரிந்த சிறிதை உங்களுக்கும் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் இப்போ தியானத்துக்கு தயாராகணும்னா உங்களுக்கு எது ஏற்றவாறு, அதாவது கீழ் விரிப்பு இருக்கணும், சேர்லேயோ இல்லை விரிப்பில் கீழே சமணங்கால் போட்டோ எப்படி வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். உங்களுடைய அமர்வு உங்களுக்கு உகந்ததாக இருக்கட்டும். ஓகே, அடுத்தது என்ன பண்ணணும், தியானத்துக்கு முன்னால் நாடி சுத்தி பிராணாயாமம் அப்படிங்கிறது இடது கை சின் முத்திரை, வலது கை நாசிகா முத்திரை அல்லது விஷ்ணு முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த முதிரை மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு உதவுகின்ற பிராணாயாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாடி சுத்தி பிராணாயாமம். இடது கை சின் முத்திரை, வலது கை நாசிகா முத்திரை. வலது நாசியை லைட்டாக டச் பண்ணுங்க. அந்த நாசி துவாரத்தை அடைத்தவாறு வலது இடது நாசியின் வழியாக மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணிட்டு திருப்பி இடது நாசியின் வழியாகவே மெதுவாக ப்ரீத் இன் பண்ணணும். அடுத்தது இடது நாசியை அடைச்சி வலது நாசியின் வழியாக மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணணும். திருப்பி வலது நாசியின் வழியாகவே ப்ரீத்திங். இப்போ வலது நாசியை அடைச்சி இடது நாசியின் வழியாக ப்ரீத் அவுட். இவ்வாறு ஐந்து மூச்சு நிமிஷம் இதை செய்யணும். ஐந்து சர்க்கிள் செய்யணும். இல்லை இது செய்ய இயலலை, எனக்கு வரல அப்படின்னா கண்கள் மூடியவாறு கைகள் சின்முத்திரையில வச்சு நாசி நுனியை பார்த்தவாறு விழிகள் கீழ் நோக்கியவாறு அமர்ந்து இருக்க வேண்டும். உங்களுடைய கவனம் முழுவதும் இரு புருவங்களுக்கு மத்தியிலேயே இருக்கட்டும் அல்லது நாசி நுனியின் மீது இருக்கட்டும். இப்பொழுது கண்களை சற்று மூடிக்கொண்டு இரு நாசிகளின் ஊடாக மூச்சுக்காற்றை மெதுவாக உள்ளிழுங்க. அந்த மூச்சுக்காற்று உங்களுடைய புருவ மத்தியை நன்கு உராய்ந்து கொண்டு செல்வதை உணர்ந்து பாருங்க. மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணுங்க.
மூச்சை உள்ளிழுக்கும் போது மூச்சுக்காற்று நாசிகளினூடாக புருவமத்தியினூடாக தலை முழுவதும் மூளை செல்கள் அனைத்துக்கும் பாய்ந்து நிரம்புகின்ற பாவனையோடு கவனிங்க. திருப்பி அப்படியே மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணுங்க. தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத நினைவுகள் அனைத்தையும் அந்த மூச்சுக்காற்றோடு சேர்த்து வெளியே தள்ளுங்க. இவ்வாறு தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு எவ்வாறு நேரம் கிடைக்குதோ அந்த மாதிரி செய்யலாம். காலை எழும்பியவுடன் இவ்வாறு செய்யும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அட் the same time இதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட பணிகள் என்னவோ அதை மனக்கண் முன்னால் கொண்டு வந்து பாருங்க. இன்றைக்கு நம்ம வேலை தளத்துக்கு போகிறோம், இல்லை வீட்டிலேயே இருக்கோம். அவங்கவுங்க நினை அன்றாட பணிகள் என்னங்கிறத அவங்களுடைய மனத்தின் மூலமாக ஒரு எண்ண ஓட்டமாக பார்த்து கொண்டே வாங்க. பார்த்து கொண்டே வரும்போது நீங்கள் பணியிடங்களுக்கு செல்வதாக இருந்தால் அந்த பணியிடத்தில் உங்களை மேன்மைப்படுத்தி, அதாவது நீங்கள் அவங்க சொல்கிற வேலைகள் எல்லாத்தையும் சரிவர செய்து அதன் மூலமாக பாராட்டு பெறுகின்ற மாதிரி பாவனையோட கவனிங்க. ஏன்னா அந்த சுற்றுச்சூழல் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதை விஷுவலைஸ், அதாவது கண் முன்னால் பாருங்க. பார்த்து அதுக்கு நல்லா அதனோட அந்த மற்றவங்க சுற்றி இருக்க உங்களுடைய நட்பு வட்டாரம் எல்லாரும் நீங்கள் இந்த வேலை செய்ததனால பாராட்டுனா எவ்வளோ சந்தோஷத்தை அனுபவிப்பீங்களோ அந்த சந்தோஷம் உங்களுக்கு இந்த நிலையில் கிடைத்த பாவனையோட உற்று நோக்குங்க. இதையே ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் மனக்கண் முன்னால் பார்த்து கொண்டே இருக்கணும், கண்கள் மூடியவாறே. அதுக்கடுத்து ஆஸ்வாசமாகி உங்களுடைய அன்றாட பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்னால் இன்றைய பொழுது எனக்கு நன்றாக இருப்பதற்கு வழிகாட்டிய இறையருளுக்கும் குருவருளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி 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 என்று மூன்று முறை கூறிவிட்டு தான் நீங்கள் இந்த தியானத்தில் இருந்து எழும்ப வேண்டும். வாழ்க வளமுடன்.
நிச்சயமாக நீங்கள் செய்கின்ற அந்த முறைகளை பார்க்கின்ற பொழுது வீட்டில் நாங்கள் இலகுவாக செய்யலாம், எளிய முறையில் செய்யலாம். செய்து முடித்தது பிறகு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது இல்லையா? அதுவும் இவ்வாறான இயற்கை வளங்கள் நிறைந்த இந்த காற்றோடு நாங்கள் செய்கின்ற பொழுது இன்னும் எங்களுடைய எனர்ஜி கூடும்.
இன்னும் எனர்ஜி கூடுதலாக இருக்கும்.
அவ்வாறான இடங்கள் இல்லாதவர்கள் ஏதேனும் அமைதியான இடத்திலிருந்து செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தியான முறை இந்த காலகட்டத்துக்கு மிக மிக அவசியம் அப்படின்னு சொன்னீங்க.
இதை நாங்கள் தொடர்ச்சியாக செய்கின்ற பொழுது சில பல தடங்கல்களும் வரலாம். ஆனால் செய்தால் தானே பலன் கிடைக்கும். நாங்கள் ஒரு நாள் செய்துவிட்டு பிறகு இன்னொரு மாதத்துக்கு பிறகு செய்தால் பலனை அனுபவிக்க முடியாது இல்லையா?
கட்டாயம் அனுபவிக்க இயலாது. தொடர்ந்து செய்து கொண்டே வரணும். எந்த ஒரு பணியையும் பழக்கமாக்கி கொள்ளணும். அப்படி என்றால் அது உங்களுக்கு வழக்கமாக மாறிவிடும்.
ம் பழக்கம் வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒரு பாதிப்பு ஏற்படும்.
ம்.
தியானங்கள் செய்கின்ற பொழுது பல வழிமுறைகள் இருந்தாலும் கூட தியானம் எங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி மன நிம்மதியை ஏற்படுத்தும். இந்த மன நிம்மதியை குழப்புகின்ற பல விடயங்கள் தொடர்ச்சியாக எங்களை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இவ்வாறான வழிமுறைகளும் சிறந்ததாக இருக்கும். தியானம் தவிர்த்து மன அமைதியை நாங்கள் பேணுவதற்கு வேறு ஏதும் வழிமுறைகள் இருக்கா?
தியானம்னா நாம செய்கிற அன்றாட பணிகளையும் தியான நிலையில் செய்யலாம். இப்ப சாதாரணமா ஒரு வீட்டு வேலையாக இருக்கட்டும், பணியிடங்களுக்கு சென்று வேலை செய்பவர்களாக இருந்தாலும் கூட அந்த பணியை விருப்பத்தோடு செய்யும்போது அங்கு தியானம் கை கூடுகிறது. இப்போ ஒரு வேலையை உங்களுக்கு விருப்பப்பட்ட வேலையை கொடுக்குறாங்கன்னு பாருங்க, அதை நீங்க விரும்பி செய்வீங்க. அது வந்து பத்து மணி நேர வேலையா இருக்கும். ஆனா நீங்க ரெண்டே மணி நேரத்துல முடிப்பீங்க.
விருப்பம் இருக்கு.
விருப்பம் இருந்தால். விருப்பம் இல்லைன்னு சொன்னா அந்த வேலை பத்து மணி நேரம் இல்லை, ரெண்டு நாள் ஆனாலும் வேலை இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். விருப்பப்பட்டு செய்யும்போது அந்த இடத்துலயே அங்க தியானம் வேலை செய்யுது. அதுதான் தியானம் உண்மையாக. இப்ப சாதாரணமா சமைக்கும் போதும் கூட நீங்க வீட்டுல சமைச்சிருப்பாங்க, ஒரு நாள் வந்து ஒண்ணுமே டேஸ்டே பார்த்துருக்க மாட்டாங்க விரத நாட்கள்ல. அப்படி இருக்கும்போது சமையல் ருசியாக இருக்கும். ஏன்னா அர்ப்பணிப்பு, அதாவது கடவுளுக்கு பிரசாதமாக அதை அர்ப்பணித்து கடவுள் சாப்பிட்றாரு அப்படிங்கிற அந்த மனநிலையில நம்ம செய்கிறோம். அப்ப அங்கேயும் தியானம் வேலை செய்யுது. எல்லா இடத்துலையுமே தியானம் இருக்கு. நாம அதை தனியா பார்க்கிறோம்.
அர்ப்பணிப்பு, அதே நேரத்தில் பிடிச்சு விரும்பி செய்கின்ற எந்த வேலையிலையும் நாங்கள் வாழ்க்கையில் மேல் நோக்கி சென்று கொண்டே இருக்கலாம். விருப்பமில்லாமல் நாங்கள் எதை செய்தாலும் அது தியானமாகவும் ஆகாது, எங்களுடைய வாழ்க்கையிலும் முன்னத்தை ஏற்படுத்தாது.
முன்னே
எனவே நாங்கள் செய்கின்ற வேலைகளை பிடிச்சு செய்ய வேணும். தியானத்தை நாங்கள் பழக்கத்தை வழக்கமாக்கிக் கொள்ள வேணும். அப்பொழுது வாழ்க்கையில் சிறக்கலாம். இந்த தினமும் நிறைய விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி மீனா குமாரி கனராஜ் அவர்கள். எனவே அவருக்கு எளிமை நிகழ்ச்சியின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
மற்றொரு எளிமையில் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் விடைபெறுவது எஸ் எம் ஆர் ராஜ்குமார். நன்றி, வணக்கம்.